வணக்கம். மழைக்காலம் அப்படின்னாவே புயலும் நமக்கு கூடவே வந்துடும், மழையும் அதிகமாக பெய்யும். இதெல்லாம் தாங்கிக்கூடிய அளவுக்கு நம்ம மனசையும் உடம்பையும் நம்ம ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணும். மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, கண்டிப்பாக புயல் உருவாகும், நம்மளை தாக்கும் தாக்காது அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் கடலோர மாவட்ட பகுதி மக்களுக்கு இருக்கும். அந்த வகையில் இப்போ ரெண்டு நாட்களாக நம்ம மக்களை நம்ம மனசில் ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கிற அந்த புயல் வந்து ஃபெங்கல் புயல். இது வந்து வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வானிலை மையம் சொல்கிறாங்க. ஆனாலும் அதே சமயம் நாகப்பட்டினத்திலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ச இருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மெல்ல நகர்ந்து இப்போ வந்து சென்னை நோக்கி நகர்றதாக சொல்லியிருக்காங்க. அது புயலாகவும் உருவெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபெங்கல் புயல் வந்து வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும்போது கண்டிப்பாக மழையும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு வானிலை மையம் சொல்லுது. அது கரையை கடக்கும்போது இல்லை அந்த புயலாக இன்னும் மாறாத நிலையில தான் இருக்குது. அது புயலாக மாறி அதன் பிறகு கண்டிப்பாக வலு வலுவிழக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பதாம் தேதி வரைக்கும் புயலாகவே இருக்கிற நிலையில் இது நாகப்பட்டினத்தை தாக்குதா, சென்னை நோக்கி வலு வலுவிழந்து வருதா அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசலேஷனான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த புயல்னால் தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் மழை வந்து அதிகமாக தான் இருக்கும். முக்கியமாக கடலோர பகுதி டெல்டா மாவட்டங்களில் மழை அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. நேற்று நாகப்பட்டினம், மயிலாடுதுறையிலலாம் அதிகமாக கனமழை பெஞ்சுது. இன்று கூட நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர்லாம் அதிகமான கனமழை பெஞ்சதுனால மக்கள் ரொம்ப அவதிப்பட்டாங்க. அடுத்து இன்னைக்கு ஈவினிங் நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வானிலை மையம் ரெட் அலர்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த மாநில மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் இல்லை அப்படின்னா கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்கள்லேருந்து அந்த ரெட் அலர்ட்டை வாபஸ் வாங்கியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, வடமேற்கு திசையில் இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டி உள்ள தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி இந்த புயல் நகரக்கூடும், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி இல்லாமல் நகர்ந்து வந்தது சற்று மேல் நோக்கி திருவள்ளூர் நோக்கி அந்த தாழ்வு மண்டலம் நகர்ந்து செல்கிறது. அதனால் இந்த நான்கு மாவட்டங்களில் ரெட் அலர்ட் வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஆனாலும் கனமழைக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. திருவள்ளூரை நோக்கி செல்லக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எப்போது மா வேண்டுமானாலும் புயலாக மாறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்து திருவள்ளு திருவள்ளூரை நோக்கி சென்று கொண்டிருந்தாலும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க ஒரு பத்து டிஸ்ட்ரிக்கு. வங்கக்கடலில் இப்படி நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணத்தினால இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே தமிழ்நாடு, புதுச்சேரியிலலாம் கனமழை கண்டிப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் உள்ள கடலோர மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து முக்கியமாக இந்த பத்து டிஸ்ட்ரிக் என்னென்னு பார்த்தோம்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை இங்கெல்லாம் வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே கண்டிப்பாக கனமழை பெய்யும், மக்கள் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக கடலூர், மயிலாடுதுறையிலலாம் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும், சென்னை, திருவள்ளூர் உட்பட பத்து மாவட்டங்களில் அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து தான் பத்து மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. திருவள்ளூரை நோக்கி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்றதுனால கண்டிப்பாக திருவள்ளூர், சென்னையில் மழை அதிகமாக இருக்கும். தாழ்வு மண்டலம் நகரக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது உள்ள நிலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த புயல் வருமா, மக்களை தாக்குமா, தமிழ்நாட்டை நோக்கி வருமா அப்படிங்கிற அச்சம் வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. அதுக்கு வானிலை மையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து ஆறு மணி நேரத்தில் மூணு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு நோக்கி மெதுவாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கு. ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து திருகோணமலைக்கு கிழக்கு வடகிழக்கில் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்துக்கு தென்கிழக்கே முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே நானூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென் தெற்கு தென்கிழக்கு ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை கடற்கரையை ஒட்டி பன்னெண்டு மணி நேரத்தில் சூறாவளி புயலாக அது வலுப்பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இது வந்து தொடர்ந்து ஒரே ஒரு முடிவான ஒரு வார்த்தையை அவங்களால சொல்ல முடியல. வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் முப்பதாம் தேதி காலையில் மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வட தமிழ்நாடு, புதுச்சேரி கடற்கரையை அடையும் அப்படின்னு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. இந்த நிலை எப்படி இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களில் இந்த பத்து மாவட்டங்களில் கண்டிப்பாக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் அதுக்காக அதிகமான தீயணைப்புத்துறையும் போலீஸ் மூலமாகவும் நிறைய முன்னேற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. அதை மக்கள் பயன்படுத்தி தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாக்கணும். இயற்கை சீரழி சீரழிவுகள் வந்து கொண்டு தான் இருக்குது. அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க நம்மளால் முயற்சிகளை செய்யணும். உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குது, நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, மழை அதிகமாக இருக்கா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.